ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் செம மழைங்க. சரி, மழை முடிஞ்சிடுச்சு, தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு காலைல எழுந்து வந்து பார்க்கலான்னு வந்து பார்த்தா, அது ஏன் கேட்குறீங்க, நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இதுதாங்க எங்களுடைய தோட்டம். தென்னஞ்செடி மாஞ்செடி வச்சுருக்கோம். எங்கள் ஊரில் தண்ணி இல்லாத ஏரியான்றதுனால அதிகமாக விவசாயம் நடக்காது. இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு விடுவோம். மாஞ்செடி தான் அதிகமாக எங்கள் ஊர் சைடில் இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக மாந்தோட்டம்தான். அந்த கொடுமை என்னன்றதை காட்டுறவாங்க. மழை வந்தாலையும் பிரச்சனையாக இருக்குது, வரலனாலையும் பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு தென்னஞ்செடி மண்ணுக்குள்ளேயே போச்சு. நீங்களே பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒன்றா அங்கே ஒன்று இருக்கா? ரெண்டு தென்னஞ்செடி மண்ணுக்குள்ளேயே போயிடுச்சு. அங்கே பக்கத்து மாந்தோட்டத்தில் இருந்து வரப்பு, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, எங்கள் ஊரில் வரப்புன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக அது ஃபுல்லாக அப்படியே உடஞ்சிட்டு உள்ளே வந்துடுச்சு தண்ணி ஃபுல்லாக. அங்கே இருக்கிற மண் ஃபுல்லாக அடிச்சிட்டு வந்து தோட்டத்தில் விட்டுருச்சு. இது ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணணும். என்ன செய்யறது, இருக்கிறது தண்ணி இல்லாத ஏரியான்றதுனால மாஞ்செடியாவது வைக்கலாம் தென்னஞ்செடியாவது வைக்கலான்னு பார்த்தா அந்த தென்னஞ்செடியும் ரெண்டு மூடிக்கிச்சு. என்ன செய்ய? உங்கள் ஊரில் இப்படி ஏதாச்சும் மழை வந்து ரொம்ப மழை வந்து ஏதாச்சும் சேதாரம் இருக்கா? இல்லை எங்கள் ஊரில் மட்டும்தான் மழை ஜாஸ்தி இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்ங்க. அடுத்த வேலையை பார்ப்போம். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஓகேங்களா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வில்லேஜ் சைடில் இருக்கக்குள்ளே வரும். ஓகே, பாய்.